செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தக நகரம் மற்றும் ஒன்றியத்தில் பல்வேறு பகுதிகளில் பூத் கமிட்டி படிவம் சரிபார்க்கும் பணி நடைபெற்றது. இப்பணியானது வன்னியர்பேட்டை, மாம்பாக்கம், மோச்சேரி, அருங்குன்னம், ஜமீன் என்றத்தூர் ஆகிய பகுதிகளில் மதுராந்தக நகர கழக செயலாளர் பூக்கடை கே சி சரவணன், ஒன்றிய கழக செயலாளர் கார்த்திகேயன் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட பூத் கமிட்டி பொறுப்பாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான சீனிவாசன், செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திருக்கழுக்குன்றம் எஸ் ஆறுமுகம், மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல் ஆகியோர் கலந்து கொண்டு புதிதாக அமைக்கப்பட்டுள்ள பூத் கமிட்டி பொறுப்பாளர்களை நேரில் சந்தித்து படிவத்தை ஆய்வு செய்து நிர்வாகிகளுக்கு ஆலோசனை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் அதிமுக கிளைக்கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
நீங்கள் தான் வந்து இந்த பூத்தில் ஒர்க் பண்ணணும். ஒர்க் பண்ணி கழகத்துடைய பொதுச்செயலாளர் அருமையான எடப்பாடியார் அவர்கள் மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சி.
இதோ இத மாதிரி இருக்கும்னா.